அரியலூர் திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டனர். அரியலூர் அண்ணா சிலை அருகில் அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளர் தாமரை ராஜேந்திரன் தலைமையில் திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மின் கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும், ரேஷன் கடைகளில் பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை நிறுத்த முயற்சிக்காமல் அனைத்து பொருட்களும் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், மாதத்திற்கு ஒருமுறை மின் கட்டணத்தை அளவீடு செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும், தினம்தோறும் நடைபெறும் கொலை கொள்ளைகளை தடுத்து பொதுமக்கள் அமைதியாக வாழும் சூழலை ஏற்படுத்த வேண்டும், விவசாயிகளுக்கு தடையின்றி மும்முனை மின்சாரத்தை வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திமுக அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
நசுக்காதே கட்டணத்தை கடுமையாக உயர்த்தி, நெசவு தொழிலை நசுக்காதே,
நெசவு தொழிலை நசுக்காதே,
விசைத்தறி தொழிலை நசுக்காதே,
விசைத்தறி தொழிலை நசுக்காதே. ஒரு சவரன் தர வக்கில்லை.
உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு, சொத்து வரியை உயர்த்தியாச்சு.
உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு. சொத்து வரியை.